ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரம் எப்போது, நேரம், தேதி குறித்து பார்க்கலாம். அதன் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் துவங்கி விட்டாலும் காலை பதினொன்னு பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. ஆனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து உள்ளது. இதனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். முக்கியமாக பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் எல்லோரும் அவசியமாக குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் வழிபாடு செய்து பலன் பெறுவதை விட இந்த நாளில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் குலம் சிறக்கும், மூதாதையரின் ஆசிகளும் கிடைக்கும். இந்த பங்குனி பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்தால் இரட்டிப்பான பலன்கள் பெறலாம். உத்திர நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்புண்டு. இந்த மாதத்தில் தான் நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெறும். தமிழ் கடவுள் முருகனை மனதில் நினைத்து வழிபடும் நாள் இந்த நாளில்தான். பக்தர்கள் முருகனுக்கு தேர் இழுப்பது, அபிஷேகம் செய்வது, முருகனை வேண்டிக் கொண்டு வேண்டுதல்களை செலுத்துவார்கள் பக்தர்கள். இந்த நாளில் கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் கல்யாண சுந்தரம் விரதம் இருந்து சிவனை நினைத்து மனதார வழிபட்டால் திருமண தடை நீங்கி விரைவில் நல்ல வரன் அமையும் என்று திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். எவர் ஒருவர் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திரம் அன்று கல்யாண சுந்தரம் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைவார்கள். அதுதான் நியதி. இந்த நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு திருமணம் நடைபெற்றது என்றால் பார்வதி பரமேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதை, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமான் ஸ்ரீரங்க பெருமான் ஆண்டாள், மிகவும் முக்கியமாக சாஸ்தாவிற்கும் இந்த நாளில்தான் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்பட்டுள்ளது. சந்திர பகவான் இருபத்தி ஏழு நட்சத்திர மங்கையர்களையும் இந்த பங்குனி உத்திரத்தில்தான் மணம் முடித்தார். ஒவ்வொரு பங்குனி உத்திரம் அன்று திருத்தலங்களில் இருக்கும் சிவனையும் பார்வதியும் அலங்கரித்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்கள் இருவரையும் அலங்கரித்து பல்லாக்கில் வைத்து ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பார்கள். பள்ளியறை பூஜையில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். பங்குனி உத்திரம் நன்னாளில் நம்மளால் முடிந்தவர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும் என்கிறார்கள். இந்த நாள்ல கொடுக்க வேண்டிய முக்கியமான அன்னதானம் என்னவென்றால் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இவைகளை ஏதாவது உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்து வரலாம். அதே போல நம்மளால் முடிந்த அளவுக்கு மஞ்சள், குங்குமம், சரடு, கண்ணாடி, மங்கள பொருட்களை பெண்களுக்கு இந்த நாள்ல வழங்கினால் விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்பவர்களுக்கு காரிய தடைகள் அனைத்தும் கலைந்து நமக்கு நல்வழி காட்டி அருள் புரிவார் என்று நமக்கு இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய நாள். இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்து வரலாம். முருகனையும் வேண்டி விரதம் இருக்கலாம் அல்லது சிவன் பார்வதியை வேண்டி இருக்கலாம். சிலரது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றியை பார்த்திருக்க மாட்டார்கள். எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் தோல்விகள், தடைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த நாளில் முருகனை வழிபட்டால் சிறப்பான ஒரு வாழ்க்கை மாற்றத்திற்கு பங்குனி உத்திரத்தன்று முருகனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரமானது நல்ல நேரமாக பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் வெள்ளியால் இருக்கக்கூடிய ஒரு அங்குலத்தில் இருக்கக்கூடிய வேல் ஒண்ணு வாங்கிக்கங்க. அல்லது வேல் படத்தை வைத்து கூட நீங்கள் பூஜை செய்யலாம். உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்புகள் இருந்தா கூட இந்த வேல் பூஜை செய்து வரும்போது அந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். அதற்கு ஒரு கைப்பிடி அளவு அல்லது உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவிற்கு பச்சரிசியால் ஆன சாதம் வைக்க வேண்டும். அந்த சாதம் வடிக்கக்கூடாது, பொங்கி வைக்க வேண்டும். அந்த சாதத்தை ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து அதன் மேல் நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய வேலை அதில் சொருகி அந்த வேலிற்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து அரளிப்பூ சாற்றி ஒரு எலும்புச்சம்பழம் அந்த வேல் பக்கத்துல வச்சிருங்க. இந்த நாளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யலாம். முப்பத்தி ஆறு முறை பாராயணம் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் வெகு சீக்கிரமாகவே நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். எவ்வளவு பெரிய தடைகள், தோல்விகள் எதுவாக இருந்தாலும் அரை அந்த பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடுவிக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த நாளில் நீங்கள் வேல் வழிபாடு செய்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வேல் வழிபாடு செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை வேண்டி செய்கிறீர்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். பங்குனி உத்திரத்தன்று வேலுக்கான பூஜைகள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தால் மிகவும் விசேஷம். அல்லது பௌர்ணமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் வேல் வழிபாடு செய்யலாம். வேலுக்கு வைத்திருந்த அந்த சாதத்தை பூஜை செய்து முடித்த பிறகு நீங்கள் அதை பிரசாதமாக உங்கள் வீட்டில் இருக்கவர்களுக்கு கொடுத்து வரலாம்.
வெளி ஆட்களுக்கு யாருக்கும் இந்த பிரசாதத்தை நீங்கள் தரவே கூடாது. பங்குனி உத்திரத்தன்று நாம் எந்த ஒரு வேண்டுதலையும் நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ அந்த வேண்டுதலை அடுத்து வரக்கூடிய பங்குனி உத்திரத்துக்குள் நிறைவேற்றி தரக்கூடியவர் முருகன். அந்த வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது உறுதி. ஒரு சிலருக்கு எதிரிகளால் அதிக தொல்லைகள், பாதிப்புகள் இருக்கும். அவர்கள் இந்த வேல் வழிபாடு செய்து வரலாம். தினமும் வேலிற்கு ஒரு அகல் தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். வேல் வழிபாடு செய்பவர்கள் வேல் படம் உங்கள் வரவேற்பு அறையில் கூட நீங்க மாட்டி வைக்கலாம். அடிக்கடி அந்த வேல் படத்தை நீங்கள் பார்த்து கொண்டே வந்தாலே உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். சாவி கொத்து இருக்கும், அந்த சாவி கொத்துல கூட வேல் இருக்கும் மாதிரி நம்ம பார்த்து கொள்ளலாம். வேல் வைத்து நம் பூஜை செய்யும் போது, நம் பார்க்கும்போது நம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பங்குனி உத்திரத்தன்று தெய்வங்களை வழிபாடு செய்தால் கடன் தொல்லையிலிருந்து மீளலாம். வீட்டில் எப்பவும் சுபிட்சம் இருந்து கொண்டே இருக்கும். தன தானியம் பெருகும். வீட்டில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் அனைத்தும் இனிதே நடந்தேறும் என்பார்கள். இந்த நாளில் குல தெய்வத்தையும் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். Aanmeega Divine சார்பாக அனைவருக்கும் பங்குனி உத்திர வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.